ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே அவர் உங்களையும் என்னையும் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகும்படி அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதுதான் உண்மை. அல்லேலூயா. இந்த 1842வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல இருக்கிறேன். அதற்கு முன்பதாக நாம் மிக முக்கியமான காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த வரும் நாட்களிலே எல்லா சபைகளிலும் VBS, CBS ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. எல்லா CBS, VBSலும் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் வருவதற்கு சபையார் நாம் யாவரும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் சிறுவர் மத்தியிலே ஒரு எழுப்புதலை உண்டாக்குவாராக. இந்த 1842வது காலை மன்னா நிகழ்ச்சியிலே நான் ஒரு வார்த்தை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து சபைக்கு தலைவராக இருக்கிறார். அதுதான் தீர்க்கதரிசன வார்த்தை. அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு ஒரு சபைக்கு எப்படி இருக்கிறாரா? தலைவராய் இருக்கிறார், தலையாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். எபேசியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது போல் புருஷனும் மனைவிக்கு தலையாய் இருக்கிறான். அவரே சரீரத்திற்கும் இரட்சகராய் இருக்கிறார். அல்லேலூயா. நன்றா கவனிங்க, கிறிஸ்து தான் சபைக்கு தலையாய் இருக்கிறார், தலைவராய் இருக்கிறார் வச்சுங்களேன். அப்படின்னா ஆண்டவர் இந்த பூமியில எங்கெல்லாம் ஆவிக்குரிய சபைகள் இருக்கிறதோ அந்த சபைக்கு யார் தலைவர்? இயேசுதான் தலைவர். அல்லேலூயா. இயேசுதான் தலையாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப ஒவ்வொரு திருச்சபைக்கும் இயேசு தலையாய் இருக்கிறபடினால் அந்த திருச்சபைகளுக்கு விரோதமாய் நானோ நீங்களோ எதுவும் பேசக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆண்டவர் அது எல்லா திருச்சபைக்கும் தலையாய் இருக்கிறார், தலைவராய் இருக்கிறார். அப்போ ஆண்டவர் தலையாய் இருக்கிற சபைக்கு விரோதமாய் நானோ நீங்களோ மற்ற யாரோ சபைக்கு விரோதமாய் பேசினா சபைக்கு விரோதமா பேசுற, யாருக்கு விரோதமா பேசுறீங்க? இயேசுநாதருக்கு விரோதமா பேசுறீங்க. அல்லேலூயா. அதனாலே காலை மன்ன நேயர்களாகிய உங்களுக்கு நான் அன்பாய் சொல்லுகிறேன், ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மை உயர்த்த வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மை மேன்மைப்படுத்த வேண்டும். ஆண்டவர் இயேசு இந்த பூமியில சபைக்குள் வைத்துதான் நம்மை உயர்த்துவார். சபைக்குள் வைத்துதான் நம்மை தலைநிமிரச் செய்வார். சபைக்குள் வைத்துதான் நம்ம சந்ததியை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நாம் சபைக்குள் வைத்துதான் நம் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நல்ல காரியங்களை செய்து வைப்பார். சபைக்குள் வைத்துதான் நம்முடைய பொருளாதாரத்தை ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். சபை இல்லாமல் பரலோகம் போக முடியாது. அல்லேலூயா. சபையை வைத்துதான் பரலோகம் போக முடியும். ஆகையினால அந்த சபைக்கு இயேசுவே தலையாயிருக்கிறார். அப்ப தலையாயிருக்கிற அந்த சபையை நானோ நீங்களோ ஒருபோதும் புறம் கூறக்கூடாது. அல்லேலூயா. எந்த சபையையும் நாம் மதிப்பீடு குறைத்து குறை சொல்லி பேசக்கூடாது. ஏன்னா சபைக்கு தலை யார் தான் இருக்கிறார்? இயேசு இருக்கிறார். நீ சபையை பேசுறது ஒண்ணுதான், இயேசுநாதரை பேசுறது ஒண்ணுதான். அல்லேலூயா. அதனால் கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திருச்சபையை கொடுத்திருக்கிறார். நான் தூத்துக்குடியில இருக்கிறேன் அப்படின்னா தூத்துக்குடியில நான் இருக்கிற சபை ஆண்டவருடைய சபை. நீங்க ஆழ்வார்குறிச்சியில இருந்து இந்த வார்த்தையை கேட்கிறீங்க, சபைக்கு போறீங்க அப்படின்னா அங்குள்ள சபையில இயேசு இருக்கிறார். அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சபையில அங்க வகிக்கிறோம். அந்த சபையில ஆண்டவர் நமக்கு எப்படி இருக்காரு? தலையா இருக்கிறார். அப்ப ஆண்டவர் நமக்கு கொடுத்த சபையை மேன்மைப்படுத்தி தான் பேசணுமே தவிர அதை கீழ் நோக்கி சபையை குற்றம் கூறி யாரும் பேசக்கூடாது. சொல்லப்பட்டிருக்கிறது மத்தேயு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்துல 18 சொல்லப்பட்டிருக்கிறது. என் சபை அப்படின்னு ஆண்டவர் மார்ந்துட்டு சொல்றார். என் சபையை கட்டுவேன்கிறாரு. அப்ப ஆண்டவருடைய சபை பூரா ஆண்டவர் சபை தான். அல்லேலூயா சொல்லல. என் சபையை நான் கட்டுவேன், அந்த சபைக்கு நான் தலையாயிருக்கிறேன். அப்புறம் ஆண்டவர் தான் ஒவ்வொரு சபைக்கும் தலையாயிருக்கிறார். ஆகையினாலே ஆண்டவர் இருக்கிற சபைக்கு விரோதமாய் நானோ நீங்களோ குதிகாலை தூக்கக்கூடாது. ஏன் சபையில ஒவ்வொரு மனுஷரும் ஒவ்வொரு விதத்தை இருப்பாங்க. எல்லாரும் அன்பா இருக்க மாட்டாங்க, எல்லாரும் மட்டும் பச்சமா பேச மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில சபைக்குள்ள வருவாங்க. அப்ப நான் தான் என்ன செய்யணும்? எல்லா இடத்திலும் சபைக்குள்ள இருக்கிற மக்கள் காலை மணி நேரம் நானும் நீங்கள் சபைக்குள்ள வர மக்களோடு கூட நல்ல அன்பாக ஐக்கியமாக இருக்கும்போது ஆண்டவர் இயேசு சந்தோஷப்படுவார். நான் இந்த சபையில போய் தான் நான் கடன் ஆயிட்டேன், நான் இந்த சபையில போய் தான் நான் ரொம்ப பாவத்துல விழுந்துட்டேன்னு சொல்லி நானும் நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா சபைக்கு தலைவர் யாரு? தலை யாரு அக்கா? இயேசு இருக்கிறார். சபை யாரு சபை? அவருடைய சபை. அப்படிங்கும்போது நம்ம சபையில வந்து ஆசீர்வதிக்கப்படுவோமே என்று ஒருபோதும் நம்ம கஷ்டப்பட மாட்டோம். கஷ்டப்படுறோம் அப்படின்னா இன்னும் நம்ம சரியானபடி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கலன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஆகினால அவர் சபைக்கு தலையாயிருக்கிறது போல, அல்லேலூயா, அவர் சபைக்கு தலையாயிருக்கிறார். ஆகினால அந்த சபையில நானும் நீங்களும் இருக்கிறபடினால் ஆண்டவர் அந்த சபையில வைத்து நம்மை உயர்த்துவார். சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ஆலயத்திலே செய்யப்படுகிற எல்லா ஜெபங்களுக்கும் என் கண்களும் என் இருதயமும் செவியும் இங்கே இருக்கிறது சொல்லியிருக்கிறாரா? கண்டிப்பா ஆண்டவர் சபையில இருக்கிறார். உன் பிரச்சனையை கொண்டுகிட்டு சபைக்குள்ள போங்க, அங்க போய் ஆண்டவரை சொல்லுங்க. ஏன்னா சபை தேவனுடைய சபை, அவர்தான் தலையா இருக்கிறார். உங்க குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, கடன் பிரச்சனை, பிள்ளையுடைய வாழ்வாதார பிரச்சனை, சரீரத்தில் இருக்கிற வியாதி பிரச்சனை, சபையில் உள்ள பிரச்சனைகள், ஊழியத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே தலையா இருக்கிற இயேசுவிடம் கொண்டு போயாச்சு அப்படின்னா அவர் அங்கே வச்சு நிவர்த்தி பண்ணுவார். நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் மொத்தமாக அவர் நமக்கு நல்ல ஒரு விடிவை உண்டு பண்ணி ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்கிடுவார். ஏன்னா சபை அவருடைய சபை இல்ல, அவர் தான் தலையா இருக்கிறார். அப்படிங்கும் போது தலைமைக்கு நம்ம போகணுங்க, தலைமை இடத்துக்கு போகணும். இயேசு தலைவர், மற்ற எல்லா பக்கம் போயிடக்கூடாது. அல்லேலூயா. அவர் சபைக்கு தலையா இருக்கிறார், சபையில தான் கர்த்தர் இருக்கிறார். ஆகினால ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த திருச்சபையை மேன்மைப்படுத்தி பேசுங்க. அங்க இருக்கிற ஊழியக்காரரை நீங்க ஆசீர்வதித்து பேசுங்க. ஊழியக்காரர்களையோ ஊழியக்கார குடும்பங்களையோ விசுவாசிகளையோ ஒருபோதும் நீங்க குறைத்து நீங்க பேசாதீங்க. ஏன்னா சபையில எல்லாரும், நானும் நீங்களும் சபையில தான் இருக்கிறோம். அந்த சபைக்கு தலையா இயேசு இருக்கிற அப்படின்னால் அங்க எந்த தவறுகளும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆகையினால நமக்கு கொடுத்த திருச்சபையை நாம் கனப்படுத்த வேண்டும். ஏன்னா அவர் என் சபை சொல்லியிருக்காரா, அந்த சபையை நம்ம கனப்படுத்தியாச்சு அப்படின்னா அவர் உங்களை கனப்படுத்துவார், உங்க குடும்பத்தை கனப்படுத்துவார், உங்க தொழிலை கனப்படுத்துவார், நீங்க செய்யற கையின் பிரயாசத்தை கனப்படுத்துவார், உங்க பிள்ளைகளை அவர் கனப்படுத்துவார், கணவன் மனைவியை ஆண்டவர் கனப்படுத்துவார், உங்க ஊழியத்தை கனப்படுத்துவாருங்க, கனப்படுத்துவார். ஏன்னா அவர் தலையாய் இருக்கிறார். அந்த தலைக்கு தான் நம்ம வேலை செய்யறோம். அதனால அந்த தலைக்கு நம்ம இருக்கிறோம். இப்ப நாம எல்லாருமே அவர் கட்ட சபையில இருக்கிறோம். அப்படிங்கும் போது நம்ம ஒருபோதும் சபையை அற்பமாய் எண்ணக்கூடாது. ஆண்டவர் சபையில இருக்கிறார். உங்களை ஒவ்வொரு நாளும் அங்க தேடுகிறார். நீங்க இப்போ நேற்று நீங்க ஆராதனை போனீங்களா?
ஆராதனைக்கு போகல அப்படின்னா ஆண்டவர் வேதனைப்படுவார். இப்போ நான் சபைக்கு தலையா இருக்கிறேன், என் பிள்ளை என்னை தேடி வரலையே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப வேதனைப்படுவாருங்க. ஏங்க, நீங்க சாப்பிட மறந்தாலும் சபை கூடுகையை நீங்க ஒருபோதும் மறக்கவே கூடாதுங்க. சபை ஆராதனை, ஜெபங்களை, ஊழியங்களை, கூட்டங்களை மறக்கவே கூடாது. ஏன்னா அவர் தலையா இருக்கிறார். என் சபை இருக்கிறார்ல. பாருங்க, நிர்விசாரமா சொல்றது. நான் கல்யாண வீட்டுக்கு போனேன், எனக்கு இடுப்பு வலி வந்துட்டு கல்யாண வீட்டுக்கு நாளை மறுநாள் காலையில எங்க போயிருவீங்க? வேலைக்கு போயிருவீங்கல்ல. நாளை காலைல வேலைக்கு போயிருவீங்களே, நாளை காலை ஸ்கூலுக்கு போயிருவீங்களே, நாளை காலையில் செய்ய வேண்டிய வேலை செய்யறீங்களே. அப்ப சபை அப்படின்னா உங்களுக்கு ஒரு எப்படி தெரியுது, அற்பமா என்றீங்க. அந்த சபைக்கு தாங்க இயேசு இருக்கிறாரு. அவர் தான் உங்களை வாழ வச்சுட்டு இருக்கிறாரு. நீ நடக்கிறது போறது அவருடைய கிருபை. அவர் கொஞ்சம் கண்ணை மூட்டான்னு வச்சுக்கலாம், நம்ம அவ்வளவுதான். அதனால கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறார்ல, அந்த சபையின் ஆராதனைகளை நானும் நீங்களும் விடவே கூடாது. அந்த சபையை நீங்க குறைச்சி பேசக்கூடாது. சபை கர்த்தர் கொடுத்த சபை, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அங்க சபையில ஊழியக்காரங்க இருக்கிறாங்களா, அது கர்த்தர் ஏற்படுத்தினது. அந்த ஊழியக்காரனுக்கோ ஊழியக்காரர் குடும்பத்திற்கு விரோதமாயோ நானும் நீங்களோ கையவோ காலவோ நாவோ அசைக்க கூடாது. அல்லேலூயா. அவர்களை கனப்படுத்த வேண்டும், அவர்களை உயர்த்த வேண்டும். ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்த தகப்பன் தாய் அவ்வளவு. ஏன்னா அவர் தலையா இருக்கிறாரு, அவர் கீழே ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, விசுவாசிகள் இருக்கிறாங்க. ஆகவே அன்பாய் சொல்லுகிறேன், சபைக்கு இயேசு தலையாய் இருக்கிறார். அந்த தலையாயிருக்கிற சபைக்கு விரோதமாய் நானும் நீங்களும் ஒன்றும் பேசக்கூடாது. நன்மையானதை மாத்திரம் பேசுவோம், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆண்டவரை ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த சபையை ஆண்டவரே நாங்கள் நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசுவை ஆசீர்வதிப்பார்.